வரிசையாய் அமைக்கப்பட்டிருந்த வீடுகளில் ஒன்றை உற்று நோக்கி கொண்டிருந்தேன். வீட்டுக்குள் போகலாமா, நம்மால் போக முடியுமா என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கிருந்து பார்க்கும் பொழுது முன்னறையில் இருந்த நாற்காலியில் அப்பா பேப்பர் படிப்பது கண்களுக்கு தெரிந்தது. கண்ணாடியை கலட்டி கலட்டி துடைத்து படிக்கிறார். பாவம் சாலேஸ்வரம், இந்த வயதுக்கு வருவதுதான். என்னிடம் பணம் கேட்டு 2 முறை மெயில் அனுப்பியிருந்தார். அப்பொழுது எனக்கு பணமுடை, அனுப்ப முடியவில்லை. இந்த முறை அவர் கண் அறுவைக்கு தனியாக பணம் எடுத்து வந்திருக்கிறேன். ஆனால் கொடுக்க முடியுமா தெரியவில்லை. அம்மா உள்ளிருந்து வந்து அப்பாவுக்கு காஃபி கொடுக்கிறாள். இவர் பேப்பரை கீழே வைத்துவிட்டு காஃபியை வாங்கி மெல்ல உறிஞ்சி குடிப்பது கண்ணுக்கு தெரிகிறது என்று தான் சொல்ல வேண்டும். அம்மா ஏதோ கேட்க இவர் தலையசைத்து சொல்வது தெரிகிறது. என்ன சொல்லி இருப்பாள்? பையன் வெளிநாட்டில் இருந்து வர்றான், ஏர்போர்ட்டுக்கு போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இருப்பாள். அதற்கு அப்பா தலையாட்டி இருப்பார் என்று தான் சொல்ல வேண்டும். பாவம் அவரும் பஸ்ஸில் தான் செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு கால் டாக்ஸி பிடித்து வரலாம். அதற்கும் நான் தான் ஏர்போர்ட்டில் வைத்து பணம் கொடுக்க நேர்ந்திருக்கும். அதற்கு முன்னால் நான் இங்கு வந்து இவர்களை கவனித்து கொண்டிருப்பது இவர்களுக்கு எப்படி தெரியும் என்று தான் சொல்ல வேண்டும். பாவம்தான் அப்பா, முடிந்தவரை ஏதோ ஒரு கம்பெனியில் கணக்கு எழுதி எழுதி எங்களை உருவாக்கி விட்டார். தம்பிக்கு மட்டும் ஏதாவது நிரந்தரமாக வேலை கிடைத்து விட்டால் போதும், அப்பா அந்த கம்பெனியை விட்டு வெளியே வந்து விடுவார் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவிடம் அடிக்கடி சொல்வதை நானும் கேட்டிருக்கிறேன். அவர்கள் என்னை பற்றி கவலைப்படவில்லை. படிப்பு ஏறவில்லை என்றாலும் எப்படியோ ஒரு தொழிலை கற்று மலேசியாவுக்கு பிழைக்க வந்துவிட்டேன். வந்து 3 வருடம் ஆகியிருக்குமா? இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். முதலில் வேலை அமையறதுக்கே தாமதமாகிவிட்டது. அப்பாவுக்கு என்னோட நிலைமை புரியாமல் கண் அறுவைக்கு பணம் கொடு என்று கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்? அதான் இந்த வருஷ சேமிப்பில் அப்பாவுக்குன்னு தனியாக எடுத்து வச்சிட்டேன். அப்பா கிட்ட ஒரு பொண்ணு வந்து பேசுறது இங்கிருந்து பார்த்தா தெரியுது.
அடடே, நம்ம கடைக்குட்டி கண்ணம்மா 7வது படிக்கிறாளா? இவளையாவது படிக்க வைக்கணும். கண்டிப்பா அப்பாவால் முடியாது. என்னாலையும் முடியறது இப்போ சிரமம். தம்பி இருக்கான், கண்டிப்பாக செய்வான். நான் பண்ணிட்டு வந்திருக்கிற காரியத்தை பற்றி தம்பிக்கு மட்டும்தான் தெரியும். அப்பாக்கிட்டேயும் அம்மாக்கிட்டேயும் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். சொல்லியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி என்ன தப்பான காரியம் பண்ணிட்டேன்? அங்கே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன பண்ணிட்டோம். அந்த பொண்ணு இலங்கையிலிருந்து என்னைய மாதிரி பிழைக்க வந்த பொண்ணு தான் என்று தான் சொல்ல வேண்டும். அவங்க வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் உங்கள் அப்பா அம்மா அனுமதியோடு வந்தாதான் பொண்ணை தருவோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதுக்காக வந்துட்டு ஒளிஞ்சு நின்று வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டி இருக்கு என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்குள்ளே போகலாமா? ஏதாவது பிரச்சனை வருமா? நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்களா? அப்பா கூட கொஞ்சம் முரண்டு பிடிச்சாலும் கடைசியில் ஒத்துக்குவார். ஆனால் அம்மா கண்ணை கசக்கிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது? அந்த பொண்ணு என்னைய மாதிரி நல்ல உழைப்பாளி, கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு தான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதை எப்படி எடுத்து சொல்கிறது? இப்போ தம்பி அங்கிருந்தாலும் உள்ளே போய் பேச முடியும். போன உடனே பேச வேண்டாம். முதல்ல எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அப்புறமா நாம் வந்த விஷயத்தை பேச ஆரம்பிக்கலாம் என்று தான் சொல்ல வேண்டும். சரி, உள்ளே நுழையலாம் எண்ணியவாறு ஒரு அடி முன்னே வர தம்பி அவசர அவசரமாக அப்பாவிடம் வந்து ஏதோ சொல்வது தெரிகிறது. அப்பா அப்படியே நெஞ்சை பிடித்து அந்த நாற்காலியிலேயே சரிகிறார். அதற்குள் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்து வீட்டுக்குள்ளிலிருந்து வீட்டுக்குள் நுழைவது தெரிகிறது. ஆளாளுக்கு அம்மாவையும் அப்பாவையும் பிடித்து கொள்வது தெரிகிறது. என்ன நடக்கிறது அங்கே? நான் கண்டிப்பாக போக வேண்டும். விரைவாக செல்ல ஆரம்பிப்பதற்குள் வீட்டுக்கு வெளியே ஒரு கார் வந்து நிற்க அனைவரும் அந்த கார்ல ஏறுவது தெரிகிறது. கார் அங்கிருந்து சீறிக்கொண்டு செல்வது தெரிகிறது என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு வெளியே காத்து கிடக்கிறேன். அப்பா, அம்மா, தம்பி, தங்கை ஒருவரும் வரவே இல்லை.
இரவு முழுக்க வாசலிலேயே காத்திருக்கிறேன். வீட்டையும் என்னையும் பார்த்து கொண்டு நிறைய பேர் சென்று கொண்டே இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒருவர் கூட ஏன் இங்கே உட்கார்ந்திருக்கிறாய் என்று கேட்கவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். சோர்ந்து போய் மெல்ல வெளியே வருகிறேன். எதிரிலிருந்த பெட்டிக்கடையில் தொங்கிக் கொண்டிருந்த நாளிதழில் மலேசியாவில் இருந்து கிளம்பிய விமானம் மாயமானது, ஏதேனும் கடலுக்குள் விழுந்திருக்கலாம் என்று அந்த நாட்டு இராணுவம் தேடிக்கொண்டிருக்கிறது என்று கொட்டை எழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது என்றான்.